Hello friends, welcome to our channel J D Nice Day. எல்லாமே நேச்சுரலான பொருட்களை வச்சு நரைமுடிகளை கருகருன்னு மாற்றக்கூடிய ரொம்ப சிம்பிளான ஒரு hairdye நம்ம வீட்டிலே ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஹோம்மேட் hairdyeயை எந்த ஏஜில் இருக்கவங்களும் பயன்படுத்தலாம். சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் தெரியும். வெள்ளை முடிகளே இருக்காது. நல்ல எல்லா கிரே ஹேரும் மறைஞ்சி நல்ல கருமையாக மாறிடும். ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் கெமிக்கல் ஃப்ரீயான இந்த hairdyeயை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பெரிய பீட்ரூட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த கார்னர்ஸை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. தோலோட அப்படியே வந்து நம்ம இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணிக்கலாம். ஈவன் நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம். இது உங்கள் ஹேர் லென்த்துக்கு ஏற்ற மாதிரி இதோட சாறு நமக்கு தேவைப்படும். பெரிய பீட்ரூட்டாக இருந்தால் ஒன்று ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. ரொம்ப லாங் ஹேராக இருந்தால் நீங்கள் ஒன்றரை பீட்ரூட் அளவு கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த பீட்ரூட் கட் பண்ணதை வந்து அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இது கூடவே சேர்க்குறதுக்கு நான் கற்பூரவள்ளி இலைகள் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு இலைகளை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கற்பூரவள்ளி இலைகள் சேர்க்கும்போது நல்ல ஒரு கருமை, அந்த சாறு பார்த்திங்கன்னா முடிகளில் பிடிச்சி நல்ல கருமையை தரதோட நரை முடிகள் வராமலும் ப்ரிவெண்ட் பண்ணும். ரொம்ப முக்கியமாக கிளைமேட் சேஞ்சஸ்லேயோ இல்லை சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, அதிகமாக hairdye போட்டால் கோல்ட் ஆகுன்றவங்க கூட இந்த மாதிரி இலை சாறை சேர்க்கும்போது ஸோ தலை பாரமாக இருக்குது, அதிகமாக hairdye போடும்போது சீக்கிரமாக தலையில் நீர் கோர்க்கிறது, இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து தவிர்க்கிறதுக்குமே இந்த கற்பூரவள்ளி இலைகள் ரொம்ப ஹெல்ப் ஆகும். அடுத்து வந்து இந்த அளவுக்கு கற்பூரவள்ளி முழுசாக சேர்க்காம இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக பிச்சு நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட ஃபைனலாக ஒரு ஸ்பூன் அளவு காஃபி பவுடர் சேர்த்துக்கிறேன். அரைக்கிறதுக்கு முன்னாடி எந்த ஒரு coffee powder, instant coffee powder இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு காஃபி பவுடர் சேர்த்துட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி தான் நான் சேர்க்குறேன். அதில் இப்போ கொஞ்சம் மட்டும் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். இதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட் இருக்கு இல்லைங்களா, அதுதான் நமக்கு அதிகமாக தேவை. ஸோ ரொம்ப தண்ணி சேர்த்துக்காமல் ஹாஃப் கிளாஸில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இப்போ அரைச்சிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறமா இது கூடவே இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு இன்க்ரீடியன்ட் இருக்குது இல்லைங்களா, கற்பூரவல்லியும் பீட்ரூட் சாறுலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த நேச்சுரலான நிறமி வந்து நம்ம ஹேரில் நல்லா பிடிக்கும். க்ரே ஹேரில் நல்லாவே பிடிச்ச ரிசல்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது கூட ஒரு சில இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ணி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி போடும்போது நீங்கள் கேட்கலாம் பீட்ரூட் சாறு வந்து ஒரு ரெட்டிஷ் கலர் கிடைக்குமேனு. பட் நம்ம இந்த ப்ராசஸ், அதாவது இந்த hairdye ப்ரிப்ரேஷன் ப்ராசஸில் ஒரு சில இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து பண்ணும்போது நல்ல கருகருன்னு மாறும். இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு ஃபில்டரில் சேர்த்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் சின்ன ஃபில்டராக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த சாறை வடித்து எடுத்துக்கல. நல்ல பெரிய ஃபில்டராக இருந்ததுன்னா ஒரே டைமில் சேர்த்து வடிச்சுக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். லாஸ்ட்டாக மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மட்டும் அலசிட்டு அதை அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஃபில்டர் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி நுரைச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா கற்பூரவள்ளி இலை சாறு நம்ம கிரைண்ட் பண்ணும்போது ஒரு மாதிரி நுரைச்சி வரும். ஸோ நல்ல கை வச்சு கூட ஃபில்டரில் இருக்கக்கூடிய கம்ப்ளீட்டாக அந்த எக்ஸ்ட்ராக்டை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
நம்ம அரைச்ச பேஸ்ட்டை அப்படியேவும் சேர்க்கலாம். பட் நம்ம வந்து ஃபைனலாக அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு அந்த கொஞ்சமாக அந்த திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஹேரில் வந்து அப்ளை பண்ணி வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால தான் ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி use பண்ணிக்கிறோம். இப்போது ஃபில்டர் பண்ணியிருக்க இந்த லிக்விட் அப்படியே வந்து ஒரு இரும்பு கடாயில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த hairdye prepare பண்ணுறதுக்கு கண்டிப்பாக அயன் கடாய் use பண்ணுங்கள். அப்போ தான் இந்த ரெட்டிஷ் கலராக இருக்கக்கூடிய இந்த எக்ஸ்ட்ராக்ட் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரும்போது உங்களுக்கு Black கலரில் சேஞ்ச் ஆகும். ஸோ அயன் கண்டென்ட்டோடு, அதாவது அயன் பாத்திரத்தில் ப்ரிப்பேர் பண்ணும்போது நல்ல ஒரு கலர் சேஞ்சஸ் நடக்கும். இது அப்படியே இந்த சாறை ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வில் வச்சு பாயில் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி வந்து ஒரு முக்கால் கிளாஸ்லேருந்து ஒரு கிளாஸ் அளவு கிடச்சிருக்கும். இதை வந்து பாதி அளவு சுண்டி வரணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம என்னெல்லாம் பொடிகள் வந்து இதில் ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம். இது பாயில் ஆகும்போதே பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கே அந்த கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வரும். இப்போ இந்த லிக்விடோட கலர் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆகி ஒரு மாதிரி ப்ரௌன் கலருக்கு மாறி இருக்குது. இந்த தண்ணியோட அளவும் நல்லா குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ண போகிற ஃபர்ஸ்ட் நம்ம ஆட் பண்ண போகிற பொடி என்னென்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் பொடி. ஒரு ஸ்பூன் அளவு நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதை கொதிச்சுட்டே இருக்கும்போது ஆட் பண்ணுறதுனால ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டும் சேர்த்துட்டு உடனே கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா வந்து இந்த லிக்விடோட மிக்ஸ் ஆகி வரும். நல்லா வந்து கலந்து விட்டுட்டு ஒரு ஒன்று ரெண்டு நிமிஷம் இது மட்டும் தனியாக கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா ஃபைனலாக ஒரே ஒரு பொடி வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். அந்த பவுடர் நம்ம சேர்க்கும் போது தண்ணி அதிகமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது கொஞ்சம் திக்கான பிறகு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஒன்று ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வந்த பிறகு லாஸ்ட்டாக இந்த பொடி, இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹென்னா பவுடர் மூணு ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு லாங் ஹேராக இருந்துச்சுன்னா நீங்கள் நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் வரையும் சேர்த்துக்கலாம். ஸோ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு திக்காகிடும். சீக்கிரமாகவே வந்து இது நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். மருதாணி பொடி வந்து ஆரம்பத்துலேயே சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு இல்லை, ஃபைனலாக சேர்த்து அந்த சூடுலேயே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். உங்கள்கிட்ட மருதாணி இலைகளாக இருந்தால் கூட அந்த பேஸ்ட்டை வந்து நீங்கள் அரைச்சிட்டு இது கூட சேர்த்துட்டு ஃபைனலாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் கூட லூஸாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் திக்கான பிறகு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஓரளவு லூஸான கன்சிஸ்டன்சியில் இருக்கும் போதே நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா ஓரளவுக்கு லிக்விடாக இருந்துச்சுனாலே நம்ம இதை வந்து ஊற வச்சு அப்ளை பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த கன்சிஸ்டன்சி அளவு இருக்கும்போதே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறின பிறகு தான் நம்ம use பண்ண போகிறோம். இதை நீங்கள் அப்படியே ஓவர் நைட் விட்டாலும் சரி, இல்லை வந்து ஃபைவ் ஹவர்ஸ் ஆவது மினிமம் ஊற விடணும். பட் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஒரு எயிட் ஹவர்ஸ்க்கு மேலெலாம் ஊற வைக்கும்போது நல்லா இந்த அயன் பாத்திரத்தில் ஊறி உங்களுக்கு Black கலருக்கு சேஞ்ச் ஆகும். அந்த நிறமும் பார்த்தீங்கன்னா hairdye கலரும் ஹேரில் பிடிச்சி லாங் லாஸ்டிங்காக இருக்கும், க்ரே ஹேரில் பிடிச்சி. ஸோ ரொம்பவே நல்ல ரிசல்ட் பார்க்கலாம். இது இப்போ ஆறிடுச்சு. நான் ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறேன்.
ஸோ இது ஒவ்வொரு நைட் ஊற வச்சாச்சு. அடுத்த நாள் பார்க்கலாம். இப்போ இந்த ஹேர் டையை நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒவ்வொரு நைட் ஊற வச்சுட்டு எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த சமயத்தில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் கர்ட் ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஹேரில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக க்ளவுஸ் இல்லைனா ப்ரெஷ் யூஸ் பண்ணுங்கள். கர்ட் வந்து நம்ம சேர்க்கறதுனால ஸ்கேல்பில் ட்ரைனஸ் இருக்காது, முடியும் வறண்டு போகாது, நல்ல ஸ்மூத்தான டெக்ஸ்சர் கிடைக்கும். ஸோ கர்ட் வந்து ரொம்பவே ஹெல்ப் ஆகும் ஹேர் ட்ரைனஸை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு. முந்தின நாளே இன்றைக்கி நீங்கள் hairdye போட போகிறீங்கன்னா முந்தின நாளே ஹேர் நல்லா வாஷ் பண்ணி க்ளீனாக வச்சுக்கோங்க. ஆயிலி ஹேரில் அப்ளை பண்ணாதீங்க. முடியில் அப்ளை பண்ணிவிட்டு one to one and half hours அப்படியே விடுங்க. ஒரு ஒன்றரை மணி நேரம்லாம் விட்டிங்கன்னா நல்ல டார்க் கருமை பிடிக்கும். முடியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு ஷவர் கேப் போட்டு கவர் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஓப்பனில் வைக்கும்போது அதிகமாக ஹேர் ட்ரை ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஷவர் கேப்போ இல்லை ஒரு கவரோ போட்டு நீங்கள் ஹேரை ஃபுல்லாக, அதாவது தலையை ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒன்றரை மணி நேரம்க்கு அப்புறமா வெறுமனே தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்போ ஷியக்கா எதுவுமே போடக்கூடாது. ஸோ இந்த நிறமும் பார்த்திங்கன்னா நல்ல லாங் லாஸ்டிங்காக நிலச்சி இருக்கிறதோட இதில் சேர்க்குற எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸ், எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. ஸோ முடியும் வந்து டேமேஜ் வராமல் ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ கெமிக்கலே இல்லாமல் ஒரு நேச்சுரலான hairdye நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளோ கிரே ஹேர் இருந்தாலுமே நல்லா கவர் பண்ணி கொடுத்து சூப்பரான ஒரு பிளாக் கலருக்கு மாற்றும் நல்ல ஒரு ரிசல்ட் பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் எந்த ஹேர்டையும் இதே மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ரிசல்ட்டை வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக்காக கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேறு யாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. JD Nice day சேனலில் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இல்லை இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.